இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் இந்தியா உருவாக்கிட்டு வர ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் தான் தேஜஸ் MK2 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தில் IRST என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பை இந்தியா கூடிய விரைவில் சோதனை செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா கடற்படையை மேம்படுத்துவதற்காக ட்வின் என்ஜின் மல்டிரோல் போர் விமானத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் IRST என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பை இந்தியாவினுடைய தேஜஸ் MK2 என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் பொருத்த முடிவு செஞ்சிருக்காங்க. ஆக்சுவலா இதை ஹேக்கர் 800 என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தில் சோதனை செய்ய போறாங்க. ஆக்சுவலா IRST என்று சொல்லப்படக்கூடிய infrared rays search and track, அதாவது அகச்சிவப்பு கதிர்கள் மூலமாக எளிதாக எதிரியை கண்டறிவதுதான் இதனுடைய முக்கியமான நோக்கமாக வந்து சொல்லப்படுகிறது. இதை யாரு தயாரிச்சிருக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய DRDO department, அதாவது டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன், இவர்கள் தான் இதை தயாரிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை எங்கு சோதனை செய்ய போறாங்கன்னா இந்தியாவினுடைய HAL நிறுவனம், அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை சோதனை செய்ய போறாங்க. அது மட்டும் இல்லாம இதில் 2 கட்ட சோதனைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி தேஜஸ் MK1A என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் உட்டம் AESA என்று சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரை பொருத்த போறோம். அதே மாதிரியே இந்த IRST என்று சொல்லப்படக்கூடிய அந்த அமைப்பையும் இந்த தேஜஸ் MK2வில் பொருத்தும் பொழுது இதனுடைய இந்தியாவினுடைய பாதுகாப்பு என்பது மிகவும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த IRST அமைப்பு எவ்வளவு உதவியாக இருக்க போகுது அப்படின்னா நார்மலா ரேடார் போர் இல்லாம இது வந்து மிகவும் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நார்மலா ஒரு ரேடார் வந்து ஒரு சிக்னல் வந்து எதிரிக்கு அனுப்புதுன்னா கண்டிப்பா வந்து எதிரினால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். பட் இந்த IRST அமைப்பு மூலமா எதிரினால அந்த சிக்னலையே கண்டறிய முடியாத அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான சிக்னலா வந்து இந்த IRST அமைப்பு அனுப்ப போற சிக்னல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. லாங் டிஸ்டன்ஸ்ல எதிரியுடைய விமானம் போயிட்டு இருந்தாலும் அந்த விமானத்துடைய வெப்பத்தை வச்சு அது எந்த டிஸ்டன்ஸ்ல எந்த தொலைவில் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி எளிதாக கண்டறிகிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான டெக்னாலஜியை இந்த IRST அமைப்புல பொருத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம அந்த பைலட் வந்து அந்த விமானத்தை வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அதனுடைய ஃபோக்கஸ் ஏரியா வந்து மற்ற விமானத்தை விட இது ரொம்பவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து எளிதாக டார்கெட்டை வந்து கண்டறிஞ்சு அழிக்கிறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக ஒரே நேரத்தில் மல்டிபிள் டார்கெட்டை கண்டறிவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி தேஜஸ் MK-1A என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தில் இஸ்ரேலுடைய ரேடாரை தான் நம்ம பயன்படுத்தி இருந்தோம். அதாவது முதல் 40 யூனிட்டுக்கு மட்டும்தான். அதன் பிறகு பேலன்ஸ் இருக்க 140 யூனிட்டுக்கும் நம்ம இந்தியாவினுடைய DRDO உருவாக்குன உத்தம் AESA ரேடாரை தான் நம்ம பயன்படுத்த போறோம். இதை யார் டெவலப்மெண்ட் பண்ண போறாங்கன்னா இந்தியாவினுடைய DRDO department மற்றும் LRDE department, அதாவது ரேடார் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட், இவர்கள் சேர்ந்து தான் இதை டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இது வந்து எப்ப ப்ரொடக்ஷன் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுன்னா இது இந்த வருடத்தின் இறுதியில் ப்ரொடக்ஷன் முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உத்தம் AESA radar வந்து எவ்வளவு உதவியா இருக்க போகுதுன்னா இதன் மூலமாக வான் மற்றும் விமான போர் இரண்டையுமே கண்டறிவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வான் பகுதி மற்றும் தரைப்பகுதி அனைத்து செயல்பாடையும் கண்டறிவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த செயல்பாடு மட்டும் நம்ம கண்டறியாம உத்தம் AESA ரேடாரையும் நம்ம IRST அமைப்பு இப்ப தயாரிச்சிருக்க ரெண்டையும் மிங்கிள் பண்ணும்போது இந்த தேஜஸ் MK2க்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா கடற்படையை மேம்படுத்துவதற்காக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் உருவாக்கிட்டு இருக்க டெட் PF என்று சொல்லப்படக்கூடிய ட்வின் என்ஜின் டெக் பேஸ்டு ஃபைட்டரை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதாவது கடற்படைக்காக மல்டி ரோல் போர் விமானத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதை யார் உருவாக்கிட்டு வர்றாங்கன்னா இந்தியாவினுடைய ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி இவர்கள் தான் இதை டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரியே இதை மேனுஃபேக்சரிங் செய்ய போறவங்க இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் இதை மேனுஃபேக்சரிங் செய்ய போறாங்க. இதனால இந்தியாவுக்கு என்ன யூஸ்னா கடற்படையில எதிரிகளுடைய அட்டகாசம் மிகவும் அதிகரிச்சுட்டே வருது. அதை சமாளிப்பதற்காக தான் இந்த மாதிரி ஒரு போர் விமானத்தை இந்தியா தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதே மாதிரியே இது வந்து கப்பலை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இது எலக்ட்ரானிக் வார்ஃபேரையும் மிகவும் சிறப்பாக செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது விமானத்தை வந்து தடை செய்வதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை எதற்காக நம்ம தயாரிக்கோம் அப்படின்னா நம்மிடம் INS Vikramaditya மற்றும் INS Vikrant இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம கிட்ட போர்க்கப்பல் இருக்கு. அதுல MiG-29 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம் ரொம்ப காலமா. அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த டெட் PF என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை நம்ம ரீப்ளேஸ் பண்ண போறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இதை நம்ம எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ப்ராசஸை 2020 முதன் முதல்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலா 2020 ஸ்டார்ட் பண்ணாலும் அதனுடைய ப்ரோட்டோடைப் 2021 ஏரோ இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கண்காட்சியில கொண்டு போய் வச்சோம். அதன் பிறகு 2026 முதன் முதல்ல அவுட்புட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி அவுட்புட் ஆச்சுன்னா இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு இது மிகவும் பாசிட்டிவாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.